அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டிஆர்பி வந்து வந்துருச்சுங்க. இந்த வாரம் வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சுங்க. என்னன்னு சொல்லி தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் கம்மியாச்சு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். டிஆர்பி வந்து போன வாரத்தில் வந்து நம்ம அர்பனரில் வந்து செவ ஏழு புள்ளி ஒன்று இருந்தாங்க, சரிங்களா? இப்போ வந்து இந்த வாரம் வந்து ஆறு புள்ளி ஏழு ஒன்று இருக்காங்க. அதே மாதிரி அர்பனர் ரூரலில் வந்து ஆறு புள்ளி ஏழு ஒன்றில் இருந்தாங்க, சரிங்களா? இப்போ வந்து அஞ்சு புள்ளி ஏழு எட்டில் இருக்காங்க. எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னு பாருங்களேன். அர்பனர் ரூரலில் கூட எனக்கு ஒத்துக்கலாம் போல், இது அர்பனரில் ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. நல்ல ட்ராக்கு தான் போச்சு, என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. இந்த வாரம் ஃபுல்லாக வந்து நிறைய எதிர்பார்த்தேன் நான். போன வாரம் வந்து சூப்பராக வந்து தூள் ப தூள் கிளப்பியிருந்தாங்க, நல்ல ரேட்டிங் வாங்கியிருந்தாங்க, நல்ல டிஆர்பி வாங்கியிருந்தாங்க. அதனால் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த வாரம் வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து எதிர்பார்க்கல நான் இந்த டிஆர்பி வந்து இந்த வாரத்துக்கான எதிர்பார்க்கல. இவ இவங்களுக்கு முன்னாடி யார் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்களா என்ன ஏதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு டூவில் வந்து நம்மளோட அயனார் துணை சின்ன மருமகள்லாம் வந்து சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ என்னமோ தெரியல. ஆனால் மகாநதி வந்து போன வாரத்தை விட இந்த வாரம் ரொம்ப கம்மியாக வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் எனக்கு மனசு வருத்தமாக இருக்குங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் எல்லாருமே வந்து சீரியலை வந்து டிவியில் பாருங்கள். டிவியில் பார்த்தா மட்டும்தான் நமக்கு வந்து டிஆர்பி வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அதே தான் இப்போயும் சொல்கிறோம். ஆனால் டிஆர்பி வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் கம்மியாயிருக்கு இந்த வாரம். அது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. பார்ப்போம், சரிங்களா? அடுத்தடுத்து எந்த மாதிரி ட்ராக் கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கெஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் வந்து இந்த வாரத்துக்கானது வந்து இந்த இதுதான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் ரொம்ப குறைவாக இருக்குது. அதை நினைக்கும் போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குங்க. பார்ப்போம், சரிங்களா?